மயிலுக்கு பெரிய ஆப் ஒன்று இருக்குங்கிறத நம்ம பல தடவை பேசியிருக்கோம். மயில் வந்து தனக்கு தான் கர்ப்பமாக இருக்கதா அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அந்த ப்ரெக்னன்சி கிட் எடுத்து பார்த்தாங்க, அதில் 2 கோடு வந்துச்சுங்கிறதெல்லாம் கரெக்டு. ஆனால் சில நேரங்களில் 99% கரெக்டாக இருந்தாலும் 1% வந்து தப்பாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அந்த டெஸ்ட் அப்படிங்கிறதுனால. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எந்த சிம்டமுமே இல்லை, தலை சுற்றல், வாந்தி, மயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு டயர்ட்னஸ் எதுவுமே இல்லை. அவங்க பேசாமல் கூலாக இருக்காங்க. அது என்னன்னே அவங்களுக்கு புரியல. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ப்ரெக்னன்சியை வச்சு மட்டும்தான் இவங்க திருப்பி இந்த வீட்டுக்கே வந்து ஒட்டியிருக்காங்க. ஏன்னா வந்து இவங்க படிக்கலைங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த பக்கமும் வந்து நிறைய குழப்பங்கள் அவங்களுக்கு இருக்குது. இப்போ என்னென்னா வந்து நகை விவகாரம், இவங்க போலி நகை தான் கொண்டு வந்திருக்காங்க, கவரிங் நகை கொண்டு வந்திருக்காங்கிறது ராஜிக்கும் மீனாவுக்கும் தெரியும். இவங்களுடைய வயசு விஷயம் வேற வந்து என்னைக்கு வேணாலும் வெளில வரலாம். இவங்களுக்கு சொந்தக்காரங்களே பெருசாக கிடையாது. இவங்க குடும்பம் அவங்க சொன்னதெல்லாம் பொய், அவங்க அப்பா பிஸ்னஸே பண்ணலங்கிறதும் தெரிய வரலாம். ஸோ இது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு ஒரு பெரிய ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக மயில் சிக்கிறதுக்கான, ஏன்னா சிறகடிக்காசை ரோகிணி மாதிரி இழுத்துட்டே போகாமல் அவங்கள சிக்க வைக்கிறதுக்காக தான் இந்த ப்ரெக்னன்சி ட்ராக் ஆரம்பிச்சிருச்சா. இப்போ உள்ளர போய் பார்த்தா அவங்க ப்ரெக்னென்ட் இல்லைன்னு இவ்வளோ ஆசையோட கேக்கெல்லாம் வெட்டி சந்தோஷத்தோட மொத்த குடும்பமும் வெளில உட்காந்து ஸ்கேன் பண்ண போக அங்கே மட்டும் அவங்க ப்ரெக்னென்ட் இல்லைன்னு தெரிஞ்சால் பெரிய இடி விழுந்துரும். இதனால் யாருக்கு தெரிய வருது? இது வெறும் மயிலுக்கு மட்டும் தெரிய வந்துச்சு, அவங்க அம்மாவுக்கு மட்டும் தெரிய வந்துச்சு அப்படின்னா அவங்க எப்படியோ சமாளித்து வந்து இந்த விஷயத்தை வெளில சொல்லாமல் என்ன பண்ணலான்னு பார்க்கலான்னு உட்காந்துருவாங்க. சரவணனுக்கும் சேர்த்து தெரிய வந்துச்சு அப்படின்னா சரவணன் வீட்டை விட்டு வெளில போங்கிற அளவுக்கு கோவமாயிடுவார், அவ்வளோ அப்செட் ஆயிடுவார். அப்போ நீ பொய் சொல்லி தான் அந்த வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன், நான் வந்து வீட்டை விட்டு துரத்து நல்லா, இப்போ நீ திருப்பி சேரணுங்கிறதுக்காக ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டேன், எனக்கு குடும்பத்தை என்ன மட்டும் இல்லாமல் என் குடும்பத்தை ஏமாத்திட்டேன் அப்படின்னு பேசி அது ஒரு பெரிய பிரச்சனையாகி கடைசியில் இவங்க உண்மையெல்லாம் உடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எது நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் தங்கமயில் இந்த வீட்டில் இருக்க போகிறாங்களா இல்லையா அப்படிங்கிற ட்ராக் தான் இப்போ அடுத்து மேஜராக இருக்க போகுது. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சீரியல் போகிற விதத்தில் தங்கமயில் மாற்றமா வேணாமா, இல்லை தங்கமயில் மேலே சில பேருக்குலாம் வந்து ஒரு பாவம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்கள் பாவம் எதுவும் பார்க்குறீங்களா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இன்னொரு பக்கம் ராஜி அண்டு கதிர் வந்து கொஞ்சம் நெருக்கமாயிட்டு இருக்காங்க. செந்திலோட முதல் சம்பளம் வரதுக்கு முன்னாடி அவரோட வாழ்க்கையில ஏதாவது பெரிய பிரச்சனை வந்துருமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி காமிச்சிட்டே இருந்தாங்கனாலே அதில் ஏதாவது ட்விஸ்ட் வைப்பாங்க. என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். அப்படியே மறக்காம Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.